நித்திய நைமித்திய பூஜா விதிகள். நைமிசாரண்ய வாசிகளான சவுனகாதி முனிவர்கள் சூத புராணிகரை நோக்கி, மகாத்மாவே, பற்பல சாஸ்திரங்களிலிருந்து வியாச பகவான் தங்களுக்கு உபதேசித்த யாவற்றையும் எங்களுக்கு நீங்கள் சொன்னீர்கள். நாங்கள் அவற்றை கேட்டு கிருதார்த்தர்களானோம். இகபர லாபங்களை கொடுக்கவல்ல சிவ தர்மங்களை இப்போது நீங்கள் சிறிது சொன்னீர்கள். சிவலிங்கார்ச்சனை செய்வதால் வரும் பயனை வியாச பகவான் சொல்ல கேட்ட நீங்கள் உலகிற்கு இதம் உண்டாகும்படி விஸ்தாரமாக சொல்லி அருள வேண்டும். உலகத்திற்காக ஹிதாஹிதங்களை சொல்பவன் தர்மார்த்த காம மோட்சங்களுக்கு உத்கிருஷ்டமான பயனை அடைவான் என்று மகா முனிவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் தர்ம